Hi சொல்லிடுங்க எல்லாரும். ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம்.
கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள்.
ஓகே, எல்லாரும் ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்லிடுங்க.
Happy Christmas.
Okay, எல்லாருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ். இப்போ என்னன்னு சொன்னால் இன்றைக்கு என்னன்னு சொல்கிறது, நாங்கள் கிறிஸ்டியன்ஸ் இல்லை தான், ஆனால் நாங்கள் எல்லா கோயிலுக்கும் போகிறாங்க. அதோட வந்து
கிறிஸ்துமஸும் கொண்டாடணும்.
கொண்டாடணுமா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு கிறிஸ்மஸ். அதை நாங்கள் இன்றைக்கு வந்து நாங்கள் வளமையாகவே சமைக்கிற மாதிரி தான் இன்றைக்கு வந்து நாட்டுக்கோழியை வேண்டி சமைச்சு படியாக சாப்பிட்டுட்டு அப்படியே சஜிண்ட கடைக்கு போகணுன்ற ஒரு பிளான். என்ன சிந்தா? Right, okay. இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க? இந்த கிறிஸ்மஸ் நாளில் நாங்கள் டே வந்து அப்படி போச்சுன்னு சொல்லி பார்ப்போம். என்ன ரித்திக், என்ன அஸ்மி?
ஓகே, அதுவும் நான் கிறிஸ்மஸ் ட்ரீ செஞ்சுருக்கேன்.
ஓகே, சேர்ந்துக்கிறீங்களா? ரைட், ஓகே, வாங்க போகலாம்.
வாங்க கிறிஸ்மஸ் டேயை பார்க்கலாம்.
கிறிஸ்மஸ் ட்ரீயை பார்க்கலாம். சஜியாக்களுக்கு சோறும் நண்டு கறியும் பருப்பு வெள்ளைக்கறியும் நாட்டுக்கோழி இறைச்சியும் சாப்பாடு கொடுத்து வரோம். கிறிஸ்மஸ் அண்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும். நான் நினைச்சேன் சரி 4 மணி ஆகுது, சாப்பிட்டு முடிச்சிருப்பீங்க அப்படின்னு.
ம் ம்
நீங்கள் இப்போ தான் சாப்பிட்டு கொண்டுருக்குறீங்க. வேலையாண்டைக்கும்?
சரியான வேலை.
ஆ
ஆட்கள் வந்து போனது கொஞ்சம்.
உண்மையாவா? கிறிஸ்மஸுக்கா?
ம்
ஆ, சாப்பாடு கறியெல்லாம் எப்படி இருக்கு? இல்லை பொய்யா சிரிக்கிறீங்க ரெண்டு பேரும்?
ஆக்கள் வந்து வந்தா போனா நான் அவளத்துக்கு வேலையில சியானாக்கு வேலை.
ஆ,
நான்
இங்க வா,
அவ நித்துற.
படுத்து கொஞ்ச நேரம் இன்றைக்கு
இங்க வா,
அது முகத்தை பார்க்கணும் தெரியும்.
நிறைய நாள் பகல் நித்திர உண்டு.
அதால இன்றைக்கு பகல் பண்ணீங்களா?
கொஞ்ச நேரம் நித்திர உண்டு ஒளிம்பினாரு.
ம்,
ம் இப்பதான் சாப்பிட்றேன்.
கறியெல்லாம் எப்படி இருக்கு?
கிட்ட சொல்லுவேன், நீ கிட்ட இருக்கா அதை கிட்ட இருக்கான்னு நீ வந்து கிட்ட தான் காட்டு.
இல்லை இல்லை, நான் வந்து அப்போ போகிறேன் உண்டாதுன்னு சொல்லுவோம். செல்ஃபியில் எடுத்தோன்னே டிவிக்கு பெருசாக கிடந்தது.
அதான்.
இப்போ நான் எடுக்கிறது பெருசாக காட்டாது.
ம்
அம்மா,
ஓய், ஆ, அப்பா இறைச்சி கறி, கத்தரிக்காய் கறி வச்சனா முடிஞ்சது சரிதா.
இப்போ வந்து சாப்பிட்ற நீங்களா கறி வச்சீங்க சமைச்சீங்களா? ஆ ஆ
மற்றது அம்மா தான் சமைச்சவா.
எங்களை இப்போ வீட்டில் ஒரு மனுஷனை மதிக்கிறதே இல்லை.
ஏ,
இருக்கிற மண்டு கத்தரிக்காய் கறி வச்சா முடிஞ்சது.
அது பெரிய சம்பவம் சஜி.
ஆ ஆ
உங்களோட அத்தான் இறைச்சி கறியும் பருப்பு கறியும் வச்சாச்சா மரக்கறி இல்லையா, அவங்கள்ட்ட சாப்பிடல.
ஆ
பிறகு சந்தைக்கு போய் அரை கிலோ கத்தரிக்காய் வாங்கிட்டு வந்தது.
ஆ அரை கிலோ கத்திரிக்காய் வாங்கி சாப்பிட்டீங்க.
ஓ, அரை கிலோ 400 ரூபா.
ஆ ஏ 1 கிலோ வாங்க வராதா? ஆ ஆ
இல்லை இல்லை, 400 ரூபாவா இதை கொடுத்து விட்டார் சஜி.
ஆ
கத்தரிக்காவும் பச்சை மிளகா வாங்கிட்டு சொல்லி கத்தரிக்காவை பார்த்தா 400 ரூபா அரை கிலோ.
ஆ கத்தரிக்காய் கிலோ 800 ரூபாயா?
800 ரூபா போகுது. கேசரை தான் அனுப்பி விட்டார். கேசரை தான் மூணவர் அவர்கிட்ட எங்க இதில் போல்.
ஆ
அப்போ கால் கிலோ கத்தரிக்காயும் மிச்சதுக்கு மிளகாவையும் பண்ணிட்டு வந்தவர். அதால் வச்சது முடிஞ்சு. கால் கிலோ காணுமான்னு சொல்ல விலை 1 கிலோ 800 ரூபா கத்தரிக்காய்.
அது எங்களை விட்டு நாங்கள் தோட்டம் வச்சா கத்திரிக்காய் 150 ரூபா கிலோ வரும்.
100 உண்மைதான். ஒரு
யாரு எங்களை விட்டு இல்லாட்டி
அவன் நல்லவங்களை சோதிப்பாரு கடவுள். அப்புறம் இல்ல, அப்புறம் நல்லா இருக்குன்னு திரும்பி திரும்பி சொல்லிப்பாரு.
கைவிட மாட்டேரா?
எங்க சியான இதை பார்த்தீங்க?
பிரியங்கா சொல்லுவா.
சரி, அப்போ சாப்பிடுங்க.
பிரியாணி சொல்லுவோம்.
என்ன பிரியன்னு சொல்லுவான், பிரியங்கா சொல்லுவாட.
ம்
பிரியங்கா பிரியங்கா.
பிரியங்கா.
அஸ்மிதா எங்க? அஸ்மிதா
டியூஷன் போயிட்டாவா?
அஸ்மிதா போயிட்டா
ஆ சித்தி ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்ல இல்லையா? சித்திக்கு சொல்ல வந்த நீங்க?
அதான் சிவப்பு கலர் ஷர்ட் போட்டு வந்தீங்களோ?
ஆ ஓ, நாங்கள் சிவப்பு நான் தான் சொல்ல இல்லையா ஹாப்பி கிறிஸ்மஸ்?
ஆ ஆ
ஆ வடிவா சொல்லுங்களேன் ஹாப்பி கிறிஸ்மஸ். வேணுமென்னு சொல்கிறாரு. சரி,
ஒரு வருஷம் கிறிஸ்மஸும் எங்களுக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்குது.
ம் இந்த வருஷம் இல்லை.
இந்த வருஷம் ஒவ்வொரு எல்லா இதுவும் இந்த
இந்த வருஷம் இந்த கடை
கிறிஸ்மஸ்.
கடையும் இப்படியே போகுது.
ம்
இதுக்கு ஒரு ரெண்டு இல்லையா?
எண்டு வந்து ஓனர் அம்மா தான் சொல்லணும். வெண்டு என்ன மாதிரின்னு சரி
எங்க அப்படியே கடையோட போறபடியா சாலைக்கா இப்ப நிகழ்வுகள்ல பெருசா ஒரு என்னன்னு சொல்ற ஆர்வம் இல்லாம கிடக்கு.
ஆனா பொங்கலுக்கு இரவு முதல் நாள் ஃபுல்லாண்டு வீட்டை பொங்குவோம் எங்கேயாவது.
ஈடுபாடு இல்லை. ம்
அதனால பொங்கலுக்கு
அப்படித்தான் போன முறை செஞ்சு நாங்க உங்களை விட்டாமே. ஆனா விடிய பொங்கி நீங்களாகும்.
பொங்கல் இப்படி அப்புறம் இந்த முறை பொங்குவோம்.
சரி, அப்போ இந்த முறை பொங்குவோம் பொங்குவோம். பொங்கிட்டா பொங்கிட்டு புறா நீங்க ஆ
மற்றது நீங்க ஒரு கடையில கொண்டாடுவோம். நியூ இயர்
நீ கடை தான்.
கடையில்.
அதுல பட்டாசை போட்டு கொண்டாடுவோம்.
ம்
மற்றது இத பொங்கலை வீட்டை கொண்டாடுவோம். இங்கேயும் பொங்கல் இல்லை, கடையிலையும்
போமணி போன வருஷம் பொங்கலுக்கு இல்லை, சித்திரை வருஷத்துக்கு தான் பொங்கல் கடையில.
அப்போ இந்த வருஷம் பொங்குவோம். ஆ
ஓகே.
சரி, சாப்பிடுங்க. அஸ்மி மேரி கிறிஸ்மஸ் சொல்ல நீங்களும் திருப்பி அது தெரியுமா?
எல்லாருக்கும் டொவி வாங்கி டொவி கொடுத்தாரு.
ஏ நே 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 நே
அது இது என்னது கிங்கோங்.
என்னது பாப்பா என்ன கலர் அடிச்சவான்னு?
விடுபடல் வந்திருக்கு.
ம்
அதான் செய்யறேன்.
அஸ்மிக்கு மட்டும்தான் இன்னைக்கு
இங்க இருக்கு கலர் அடிக்க இங்க இருக்கு.
முதல் நான் ஆரஞ்சுக்கு தான் கலர் அடிச்சேன். அடுத்தது அடுத்து பாருங்க, ஃப்ளவர் கீறி இருக்கேன்.
பாத்தீங்களா?
சாப்பிடல. சு
பொம்பளை என்ன 5 மணிக்கு ஒழும்பியா மனுஷன் ஒழும்புறதுக்கு முன்னா மனுஷனை தேதி நிறுத்தி கொடுக்கணும்.
சு
இங்க பாருங்க.
அது இங்க எங்க நடக்குது?
அப்பதான் கீழே விடியுமா?
இதே தெரியுமா சுயான உனக்கு சொல்லுது?
அது அந்த காலம்.
எனக்கு சொல்லுதா?
ஆ அப்ப பொதுவா சொல்லுதா?
எனக்கு சொல்லல, பொதுவா சொல்லுது.
மீன் கறியா?
நண்டு கறி, இறைச்சி கறி
ஓடி போய் அப்பாவோட சாப்பிட்டு வரீங்களா? நல்லா ஓடிவா.
எங்க அப்பா?
இந்த நினைக்கிறேன்.
நினைக்கிறேன் வீட்டை போயிட்டாக்களு சாப்பிட்டு வாங்க.
அஸ்மி ஒரு குழம்புங்க உங்களோட ட்ரெஸ்ஸை காட்டும் இன்னைக்கு. பாப்போம். இது நான் ஹேண்ட்பேக், உங்களோட குட்டி ஹேண்ட்பேக்.
இந்த மேல அந்த கோழி இருக்கு.
ஆ அந்த இருக்கு ஹேண்ட்பேக், அதான் ஹேண்ட்பேக்.
அதுக்குள்ள டொவியெல்லாம் போட்டு கொடுத்து கொண்டு இருந்தவா.
ஆ அப்போ எங்களுக்கு டோவி உண்மையாவா?
இருங்க, எடுத்து தரேன்.
எங்க தொப்பி?
எடுத்து ரெண்டு
தொப்பியை போடுங்க.
தொப்பி
தொப்பியை போட்டு தான் கொடுக்கணும்.
அக்கா எடுத்து தரேன், அக்கா எடுத்து தரேன், அக்கா எடுத்து தரேன்.
ஆ அக்கா எடுத்து தருவா.
தொப்பியை போட்டு கொடுங்க அஸ்மி.
தொப்பியும் போடுங்க.
வச்சு தொப்பி.
பாருங்க பாருங்க, அக்கா வேற நெஞ்சில் வாங்களா, அக்கா செய்து காட்டுவா பிள்ளைக்கு.
உங்க தொப்பி தொப்பி பாருங்க.
தொப்பி
இப்ப கிறிஸ்துமஸ் தாத்தா வர போறாரு. சரியா?
இங்கே வாங்க.
இதுக்குள்ள இருக்கு.
அதில் இருங்க, அதில் இருங்க.
சின்ன பிள்ளை இருக்குமா கிறிஸ்துமஸ் தாத்தா உங்களுக்கு இது தருமாம். சரியா?
ம் ரித்திக் படியா பார்க்குறேன், என்னடா செய்யறா அக்கா?
தலைமுடி வடி வளர்த்துருங்க.
Jingle bell, jingle bell,
ஒழும்புங்க ஒழும்பு.
jingle bell, jingle bell,
இங்கே திரும்ப இங்கே வாங்க. அம்மா பெரியம்மா பாருங்க இஞ்சால.
jingle bell, jingle bell, chocolate காரியல்.
இப்போ நீங்கள் அவனுக்கு சாக்லேட் கொடுக்காட்டிக்கு காலி தான். அப்புறம்
அப்பாட்ட சொல்லுங்க, வாங்கிட சொல்லு வேக்கண்டு.
அதுக்கு என்னோட ஐடியா.
இன்னொரு ஐடியா இருக்கா?
ஐடியா வச்சுக்கிறான் பாப்போம்.
ஏய் jingle bell, ஏய் jingle bell, jingle bell, jingle bell, jingle jingle
அடிக்க.
நல்லா நடிப்பீங்க ரெண்டு பேரும்.
jingle bell, jingle.
Wow, happy Christmas மெஸ்ஸியா, happy கிறிஸ்மஸ், ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்லுங்களேன் பெரியம்மா.
எங்க எடுத்துட்டீங்க அந்த ஷர்ட்டு?
ஹாப்பி கிறிஸ்மஸ்
சொல்லுங்களேன்.
ஹலோ.
சொல்லுங்களேன்.
மறுபடியும் பட்டா இப்பதான் வச்சுட்டு வரேன்.
அது சுயானாக்கு தான் இந்த கிறிஸ்மஸ் எல்லாம். ஏன் சொல்லுங்க அப்போ அடிக்கடி உடுப்பு மாத்துறீங்க.
ஹாப்பி கிறிஸ்மஸ்.
என்ன தலையாக்கா?
எங்கால எங்கால சொல்லுங்களேன். ஒண்ணுல எடுத்தவளா அம்மா?
அம்மா அப்பா காசு எடுத்து அம்மா ஒண்ணுல எடுத்து.
அம்மா ஒண்ணுல எடுத்தவள்.
அது மெஸ்ஸிக்கு தான் கிறிஸ்மஸ். பாரு, சூவும் புது உடுப்பும்.
வாழும் வாசமும் நல்ல வாசமும் என்னய்யா?
சுயானா, கிறிஸ்மஸ் வந்து பார்க்க வந்தோம்.
ம் ம்
ஆனால் கிறிஸ்மஸாக காணல. இது எங்கட
எங்களோட மாதா
மடுமாதா
டெக்கரேஷன்
சிம்பிளா இருக்குண்ணே.
இந்த முறை நார்மலாக தான் செஞ்சுட்டாங்க.
முதல்ல இந்த பச்சையெல்லாம் போட்டிருந்த மாதிரி கண்டேன்.
அது போன வருஷம். இந்த வருஷம் அந்த கிறிஸ்மஸ் ஒன்றும் இது இல்லை தானே,
போன வருஷம் நல்லா இருந்தாடி. இந்த வெள்ளாளியோட
வெள்ளழிவால வேலை காசெல்லாம் செய்து அங்கால அனுப்பிடணுமா. இந்த முறை ஒன்றுமே செய்யலையா?
சேர்ச்சுக்கா
ம், சர்ச்காரர்.
வெள்ளம் அழிஞ்ச ஆக்களுக்கா
ஓ, வெள்ள அங்கால
கதவை திறந்து உள்ளுக்கு போறேன்.
இது இந்த கதை ஸ்டோரி தெரியுமா சியானா?
இது எல்லாருக்குமே தெரியும் தானே.
என்ன தெரியும்? என்ன தெரியாது?
பாலம் பிறந்த கதை. போங்க சாலியக்கா.
உண்மையா தெரியாது சியானா?
அஸ்மி சொல்லுங்க, தெரியுமில்ல அஸ்மி உங்களுக்கு?
உங்களுக்கு தெரியுமா?
சொல்லுங்க.
என்னன்னு சொல்லுங்க.
ஏசுராஜா நேற்று தான் பிறந்தேன்.
நேற்று தான் பிறந்தவர். பிறந்த கதையை சொல்லுங்க எப்படியாண்டு.
பிறந்த கடை
ம்
ஆ
மாதா முதலே இருந்து வணங்கி கொண்டிருந்தவா.
ம்
ஆ சரியா?
வயிற்று வலி வந்தது.
ம்
பிறகு ஹாஸ்பிட்டலுக்கு போய்
ஹாஸ்பிட்டலுக்கு போய் மாட்டு தொழுவத்தில் பிறந்தவாவா?
என்ன ஸ்டோரி தெரியுமா? அவ தெரியா? சொல்லுங்க சியானா, தெரிஞ்சா?
எனக்கு தெரியும்னா.
ஆ
எட்டு வணங்க
நிறைய
தெரிஞ்சா சொல்லுங்களே, தெரியும் தான். உண்மையா சத்தியமா எனக்கு தெரியா. இயேசு பிறந்தா எனக்கு தெரியும், ஆனா எப்படி அது அந்த வரலாறு வந்து எனக்கு தெரியாது. அட உண்மையா தெரியாது.
ஏசுக்கு பேட்டி
அது நிறைய இருக்கு சாலையா, நிறைய.
நிறைய என்ன இப்ப ஷார்ட்டா கேட்கிறேன்.
ஷார்ட்டாண்டா இவர் ஜோசப் இந்த இவர் தான் ஜோசப்.
ஆ ஆர் ஜோசப் இது நாவல் கலரோட இருக்கிறவர்.
இவர் ஓ இவர் தான் அவங்க ஏசப்பாட அப்பா.
ஆ நாவல் கலர்.
அவர்கிட்ட ஊருக்கு சொந்த ஊர்ல அந்த ஆக்களோட மதிப்பீடு எடுக்கணும் தெரியுமா?
ஆ
இப்போ ஊர்ல எத்தனை பேர் இருக்கணுமெண்டு அதை செய்யறதுக்கு போனவ.
ஆ
அங்க போக எல்லா தங்குற இடம் எல்லாம் இல்லாம போயிடுச்சு. எல்லா இடத்துலயுமே ஆக்கள் புக் பண்ணி அந்த ரூம் புக் பண்ணி சீசன் டைம்ல இல்லாத மாதிரி அப்படி இல்லை.
ஆ ஆ
அப்ப மாட்டு தொழுவத்துல போய் இவ இருக்கணும்.
ஆ ஆ அந்த டைம்
அப்ப மரியாள் வந்து கற்பவதி. அந்த டைம்ல மாட்டு தொழுவத்துல பிறக்குறது தான் இந்த மாட்டு தொழுவத்தின் செட்டப்.
அது ரைட் ரைட். அப்போ அப்படி சொல்லுங்க. உண்மையாக கடவுள்னு எனக்கு தெரியாது, இல்லாட்டி தெரிஞ்சா சொல்லியிருப்பேன்.
அதான் செட்டப். ஆனா இதுக்கு நிறைய கதை இருக்கு.
ஆ சரி, அது
ஃபுல்லா சொல்றேன்னா அது நிறைய நேரம் சொல்லுவோம்.
ஒரு நிமித்தம் ஆகும்.
இப்ப அண்ணாக்கு தெரிஞ்சிருக்கு, அண்ணா கேட்டுப்பாங்க. பிரசாந்த் அண்ணா ஃபுல் கதை
பிரசாந்த் தெரிஞ்சிருக்குமாண்ணே.
இந்த
நிறைய இருக்கு.
ஆ அந்த பிறந்த
ஏசுராஜா
மாட்டு தொழுவத்துல ஏன் பிறந்தவரண்டா இதான் கதை.
அது எல்லா ரூம் வந்து ஃபுல்லாக இருந்தபடியாக அவருக்கு இடம் இல்லை
இடம் இல்லாம மாட்டு தொழுவத்துல போய் இருக்கிற நேரத்துல அவர் அந்த ஆண்டு பிறக்கணுமன்ற இது.
இருந்து பாபா. ஆ right right okay.
அவரை பார்க்க தான் எல்லாரும் பெருவினம். இந்த நட்சத்திரம் வழிகாட்டி பொன் வெள்ளி எல்லாம் கொண்டு ஆக்கள் எறிவினம்.
ஆ
அங்கே அவை
ஆ பிறந்த பிறகு அங்கே பின்னிக்கு இருக்கிறார்கள்.
அந்த அந்த பெரியம்மா ஏசுராஜாக்காவை நிறைய நகை கொண்டு வந்திருக்காங்க.
ரைட் ரைட். ஆ
அவருக்கு நகை உங்களுக்கு தெரியும் தானே லட்சுமி? நர்சரியில ஆடி இருக்கீங்கல்ல நீங்க தானே வெள்ளி நட்சத்திரம் நீங்களா?
நீங்களா? Right right. ஆனால் இந்த முறை மல்லாயில் வந்து சிம்பிளாக போட்டுட்டாங்க. இவே பார்க்க வந்தாங்க. டாய். ஆ என்ன அஸ்மி?
கிறிஸ்மஸுக்கு ட்ரீக்கு பெருசு, கிறிஸ்மஸ் ட்ரீ பெருசு, அதுக்கு மேல வச்ச நட்சத்திரம்.
ஆ ஆ ஆ ரைட் ஓகே ஓகே பரவாயில்ல. எங்களோட மல்லாவில் இது ஒன்று தான் செய்யிருக்காங்க. என்ன சியானா மற்ற
இவங்க தான் பெருசா செய்யறவங்க சௌஸ்டியான் கோயில்காரர். இந்த முறை இந்த வெள்ளை இதால செய்ய
அவங்க அந்த காசை அங்கே அனுப்பியிருக்கிறாங்க.
உள்ளுக்கு போய் எடுக்கிறீங்களா? உள்ளுக்கு போய்
இல்லை இல்லை, நாங்கள் எங்களுக்கு இது இங்கேருந்து பார்க்கவே தெரியுது அஸ்மிமா.
இந்த கழட்டி விட்டுட்டு போலாம்.
உள்ளுக்கு போறீங்களா?
ஆ ஆ உள்ளே போயிட்டாங்க,
இல்ல இல்ல, போயிட்டு சும்மா ஒண்ணும் தொடாம வந்தா சரி, பாத்துட்டு
போய் பார்த்துட்டாங்க. ரைட் சரியா, சந்தோஷமா போம்மா. ரைட் வாங்க, நாங்கள் வலிக்கிறோம். பார்க்கலையா நீங்கள் இன்னும்?
பாக்குறேன்னா உள்ள போய் பாருங்க. ஒண்ணு உடைச்சு
என்ன மாட்டாங்க. இது வந்து எங்களோட பந்தியில் இருக்கிற மாதா.
மாலா
மாலா இதுல நாங்க ஊது பத்தியும் மெழுகுதிரியும் கொளுத்திட்டு போவோம். நாங்க ஒவ்வொரு நேரம்
ஆ
சாமத்துல வந்து கொளுத்துவோம், பகல் வந்து கொளுத்துவோம்.
ஆ ஆ
என்னது செவ்வாய்க்கிழமையில தான் கொளுத்துனோம் நாங்க இரவும் பகலும்.
அஸ்மி செவ்வாய்க்கிழமையில நாங்கள் அந்தோனியார் கோயிலுக்கு போய் கொளுத்திட்டு வந்தாங்க. அஸ்மி போய் கிறிஸ்மஸை முன்னிட்டு சுரேசன் கேக் பண்ணி தரப்போது என்ன சியானா? அதுவும் எங்களே தான் வேண்ட விட்டது, அதில் வந்திருக்கிறோம்.
வந்திருக்கோம்.
என்ன கேக்?
அந்த கேக்
அந்த கேக் எடுங்கள்.
அதுல ஸ்ட்ராபெரி சாக்லேட் இருக்காண்ணா?
சாக்லேட் எதில்?
இந்த அதுல அந்த கேக் ஸ்ட்ராபெரி உண்டும்.
வெனிலாவா?
சரி.
Butter cake.
அப்ப இதுல ரோல் கேக்ல சாக்லேட்டும் அந்த பெரிய கேக்ல ஸ்ட்ராபெரி வாங்குவோம்.
ம்.
இதுல சாக்லேட் உண்டும் ஸ்ட்ராபெரியில.
ம். நீங்கள் எடுங்களா அதில்?
எட்டும்.
அவர் வேலையா நிற்கிறேன்.
இல்லை, இது கொட்டிட்டுது.
ஆ, அதெல்லாம் எடுத்து கொண்டு வரீங்க.
அப்போ இதை கொட்டினா அப்புறம்
எட்டு எட்டாது.
எட்டாது.
எஸ், எட்டாது.
டிக்கெட் எவ்வளோ?
700 ரூபா.
700 ரூபா. சின்ன
குறைச்சி போடுவேன் 500 ரூபா.
எடுங்க எடுங்க எடுங்க.
இது 200 ரூபாண்டா, 220 ரூபாண்டா, 200 ரூபா போடுவேன்.
அட.
அப்படியா? ஐயோ அம்மா.
ஏன் சும்மா அதற்கு எடுத்து வைங்கடி தங்கம்.
எங்க இருந்தது எனக்கு தெரியும்.
இது 100 ரூபா.
இதுலேயே தான் இருந்தது.
இது 100 ரூபா.
என்னங்க பெரியம்மா போவேன்?
ஆ, அடுத்ததே 100 ரூபா.
இது கேலக்ஸி.
தந்தவரா இருப்பீங்களா?
இது கேலக்ஸி சாக்லேட்.
ஆ.
எடுத்து சாப்பிடலாம்.
இது டெய்ரி மில்க்.
இங்கே எடுத்துட்டால நான் உண்டு எடுத்து சாப்பிடலாமா?
சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க, கொடுக்குறேன்.
இந்த டொவைக்கும் போடுங்க.
இது மில்க் பார். நாங்கள் ஒரு மில்க் பார் கலவா வாங்கி சாப்பிட்டு போவோம். நல்லா இருக்கும்.
உண்மையாவா?
ம், நல்ல சாக்லேட் உண்மையா.
ம்.
அதில் ஒன்று எடுத்து சாப்பிட்டு பாருங்க.
தெரியுமா, மில்க் பார் சாப்பிட்ட பிள்ளை பிராக்கெட்ல போலாமா பெரியம்மா?
வாங்கிட்டேன். மற்ற வேறு என்ன வாங்குற கதைகா?
ம்.
எனக்கு டைரி மில்க்.
எவ்வளோ காசு மிச்சம் இருக்கு?
அதில் கணக்கு தாங்க விளாண்டு.
அத்தை, எனக்கு டைரி மில்க் வேணும்.
இந்த சியானா அக்காவுக்கு ஒரு டிக்கெட்.
டிக்கெட்டு தான் அளவா சின்ன நடத்தீங்கன்னா காணும்.
ம்.
இங்கே டெய்ரி மில்க்குக்கெல்லாம் காசு ஒன்றும் இல்லை.
அஸ்மிமா.
எவ்வளோ இது? பெருசா எவ்வளோ?
1030 அது மூன்று.
இந்த மூண்டுமா? ரேட் ஓகேயா?
ம்.
ரெண்டாம் மாதம் மட்டும் கிடக்கு.
குழந்தை பிள்ளைகளுக்கு கொண்டே கொடுக்குறது.
பார்த்தீங்களா? இப்போ என்ன சொல்ல வாரீங்க? நான் இன்றைக்கு தான் சுயான டேட் பார்த்து வேண்டியிருக்கிறேன், நான் பார்த்துருக்குறேன்.
அதுவும் சரி.
ஃபஸ்ட்டு கிடந்துச்சா?
ஆ, அது
அதான் அதில் கட்டியாச்சு. இப்போ எவ்வளோ?
2030 ரூபா.
மட்டும் இந்த சின்ன டைரி மில்க் வாங்கிட்டான் அத்தை.
இதுக்கு போட்டிங்களா? இது என்ன
ஒரு டொவி எடுத்தவள். அந்த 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 டொவி.
டோபி மற்ற நான் ஒரு மில்க் பார் தானே. இந்த இது எவ்வளோ?
மெதுவாக 100 ரூபா. 1130.
ஓகே, தாங்க மிச்சத்தை பார்ப்போம். வேறு என்ன வாங்க போறீங்களா?
வீடியோ பார்த்தா கண்டுபிடிச்சிருவாளா சஜி?
சரி.
சின்ன ஒன்று ஒன்று.
பலூன் வேணும், அந்த குட்டி பலூன்.
ம், அது அதான்
இது எவ்வளவு?
100 ரூபா.
100 ரூபா தான்.
நாங்கள் வந்த பேர் மூணு பேருக்கும் 100 100 ரூபா எடுத்துருக்கோம். என்ன மூணு பேருக்கும் இதையும் போடுங்க.
அந்த பலூன் மட்டும் இருக்கு.
ஏன் இதுகள் ஒன்றும் வேணாம், வைங்கோ அப்படி.
அத்தை, அந்த பலூன் மட்டும் டிக்கெட் வாங்கட்ட.
ராய்.
இது உங்களுக்கு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
சரி, வெட்டுங்க.
மட்டிக்கு.
முகத்தில் எடுக்க முகம் படியாக தான் இருக்கு. எங்களுக்கு கேக் தான் முக்கியம்.
கையை போட்டு கூட்டிட்டு போறதுக்கு.
அடியே.
வெட்டுங்க. சரி, வாங்க.
வாங்க வெட்டும்.
அதுக்கே வைக்கிறீங்களா?
வாங்க.
சரி, இன்னைக்கு நான் எனக்கு பர்த்டே போட்டலாம்.
போய் சொல்லக்கூடாது. இன்னைக்கு கிறிஸ்மஸ்.
கப் ஐஸ்கிரீமா?
கிறிஸ்மஸுக்காண்டி.
ஆமா, நான் வைப்பேன்.
ஆ, சுரேசன் எங்கட எம்சி வந்து ஒரு ஸ்ட்ராபெரி கேக் வெடி பண்ணுறதுக்கு தந்து இப்போ வெட்டுவோம்.
அங்கங்க கோலம் போடுறான்.
சரி, நான் வெட்டுறேன்.
சரி,
பாட்டு பாடிக்கணும் வெட்டுங்க. Happy birthday
ஆரே happy birthday to you.
இல்ல இல்ல, Christmas Christmas அதுல
அப்படி இல்ல, ஹாப்பி பர்த்டே to you, happy birthday.
சொல்றேன் கேளுங்களேன்.
Jingle bell, jingle bell, jingle what's me?
ஓட்ஸ்மியா அஸ்மி சதி அன்றைக்கும் இப்படி படிக்க பிரசாதம் கூப்பிடு அஸ்மிமா பாட்டு தெரிஞ்சா மட்டும் படிங்க. அது என்ன ஓட்ஸ்மி ஏண்டா? கேக் தான் சாப்பிடணும்னு சட்டம் இல்லை சஜி, எது வேண்டி தந்தாலும் நாங்க சாப்பிடுவோம்.
அது தெரியும் தானே.
Strawberry flower. Jingle bell, jingle bell, jingle bell,
அவர் இருந்துட்டு ஜிங்கிள்
jingle bell, jingle bell, jingle bell, baby.
அவன் ஷார்ட்ஸ் போடல, ஜீன்ஸ் போடல, ஜீன்ஸ் ஜீன்ஸ் மொபைல் எல்லாம் வலிக்கிட்டு வந்திருப்பாங்க. ஜவா ஜீன்ஸ் போட்டு.
பத்தி கொஞ்சம் தான் வச்சிருக்கோம்.
ஓகே.
No no no,
எல்லாருக்கும் போய் எடுத்து கொடுப்போமா?
ஓ ஒன்னு கொடுங்க.
Merry Christmas.
பெரியம்மாக்கே அறியறான்.
Merry Christmas.
நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க,
சு
Merry Christmas.
வேண்டாம் வேண்டாம், அவங்க தரது வேண்டாம் ஒண்ணுண்டா.
நீங்க சாப்பிடுங்க. இல்ல இவையெல்லாம் தர மாட்டேன்னு நாங்களும் அடுக்கிறோம் பெரிய பீஸா பார்த்து.
Merry Christmas.
இந்தா கொடுங்களேன்.
Merry Christmas.
சரி, கிறிஸ்துமஸுக்கு சஜி கிறிஸ்டியன்ஸ் அவ்வளவு பேரும் எங்களுக்கு ஒன்று ஒன்று வேண்டி தரணும் சஜி.
என்னவா
இந்த புடி.
என்ன சொல்ற?
சாப்பிடுங்க.
சுரேசன் கேக் வேண்டி தந்துட்டு
சொல்லா.
செல்லாக்கா அடுத்த முறை டீ ஊத்தி தரான். சொல்றேன் கலன்
கொஞ்சம் சத்தமா சொல்லு சாலிகா.
செல்லாக்கா சொல்ற கேட்கலங்க. இந்த முறை கிறிஸ்டியன்ஸ் ஆகல் இருக்கணும் தானே, அதுக்காண்டி சுரேசன் கேக் வேண்டி தந்துட்டு சொல்லி வேண்டிட்டு வந்துட்டு. அடுத்தது வந்து நீங்க எங்களுக்கு டீ வேண்டி தாங்க.
சாக்லேட் கேக் அம்மா. அம்மா எனக்கு சாக்லேட்.
டீ வேண்டி இல்ல ஊத்தி தாங்க. சரி, அவங்களோட டீயை குடிக்க ஆசை.
முக்கியமான
மாமி வேணாம்.
டீக்கு உப்பு போடுதெல்லாம், உப்பு போடுதெல்லாம் மறக்க முடியாம.
அப்படி இல்ல வேணாம், நாங்க மறக்க மாட்டோம்.
இங்க எல்லாருக்கும்
நீங்க நல்ல டீ ஊத்துனீங்கனாலே நாங்க மறக்க மாட்டோம்.
எல்லாத்தையும் மட்டும் சொன்னாங்க.
ஆ
எனக்கு பிடிச்ச ஃப்ளேவர் தான்.
கொஞ்சம் கொண்டாங்க.
எனக்கு வெட்டி தாங்க ஒரு ஃப்ளேவர்.
ஓ மாத்தி தாண்டி
அம்மா, எனக்கு ஒரு ஃப்ளேவர் வெட்டி தாங்க.
சாப்பிடுங்க.
தாங்களா சஜி? Thank you.
இந்தாங்க.
என்ன குடிக்கிறீங்க?
Ice cream chocolate.
Ice cream.
ஓ சாக்லேட்
ஓ சாக்லேட்.
ஆஹா
ஓ சாக்லேட் போண்டா கோன். இது இது விடுங்க, இதை உரிக்காங்க, இதை உரிக்காங்க. இது இவ்வளோ ஃபுல்லாக குடிச்சிட்டு அதுக்கப்புறம் உரிங்க.
கீழே போட்டுருக்காங்க, முட்டை போகுது.
குடிங்க குடிங்க. எப்படி இருக்கு?
பொண்ணுங்க வாங்க.
அப்போ தான் ரித்திகா கூட்டிகிட்டு வரல. அப்போ இப்போ ரித்திகா கூட்டிகிட்டு வந்து காட்டுருக்கோம். முழு காரணம் சியானத்து தானே. ரித்திக் பார்க்கலையே, அவனை கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
தொடக்கூடாது.
அஸ்மிமா உள்ளுக்க போகக்கூடாது Asmima. No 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 no.
வணக்கம்.
என்னதா சு அக்கா தூக்கி எல்லாம் காட்டுறாள்.
வடிவா தூக்கி காட்டுடா. நான் வடிவா தூக்கி காட்டுறேன். இந்த இந்த அவ பையன் வச்சிருக்கேன்.
அவர்தான் ஏசுராஜா.
கொண்டாங்க.
ராஜா இந்த அதான் ஒட்டகம், இது ஆடு ஆடு.
இது அப்படியே இங்க வாங்க ரித்திக்கு, நான் காட்டுறேன்.
அது என்னையும் தூக்கி காட்டுங்க.
சரி ரெண்டு பேரையுமா பாருங்க, இவரை காட்டிட்டு வரேன். இதுதான் ஜேசு, சரியா? இது ஜேசுட அம்மா, இது அப்பா, சரியா?
இந்த முறை பெருசா போடல என்னடி லைட்.
இது ஆட்டுக்குட்டி, அது மாட்டுக்கண்டு, அது குதிரை, அது அது ஒட்டகம், அது மாடு, சரியா? இவ்வளவு தான் இதுல இருக்கு. ரைட், அது அவர் எனக்கு தெரியும்.
அப்ப
வாங்க அஸ்மி வாங்க.
அவனை தூக்கிடு.
பாருங்க, அக்கா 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 காட்டிட்டு வரேன். ஆ ரைட்,
ஏசுராஜா தொட்டு பார்க்கலாமா?
ஆ சரி சரி இருங்க. அது அச்சு அக்கா என்ன செய்யறாவோ எல்லாம் செய்யணும். தொட்டு பாருங்க. ரைட் ரைட், வாங்க போவோம்.
நட்சத்திரம் நட்சத்திரம்
எல்லா நட்சத்திரம் கலண்டுமாங்க.
வாங்க வாங்க ரித்திக். ரைட் ஓகே, இதாங்க என்னன்னு சொல்றது
மீனோட
இல்ல, ஜேசு புறாங்க சொல்லுவதை செய்து வச்சிருக்காங்க. இங்க வாங்க.
அம்மா நட்சத்திரம் தொட்டிட்டு வாரேன்.
ஓகே வாங்க போ. இந்த அடிக்க போறாங்க.
தண்ணி போகுது, தண்ணி போகுது.
ஓடியா ஓடியா நட்சத்திரம் தண்ணி போறா.
நட்சத்திரம்.
ஓடியா நம்ம வாங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வடிவாக சமைச்சு சாப்பிட்டு அப்படியே சைடில் கடைக்கும் போயிட்டு கொஞ்சம் இந்த கதைச்சிட்டு அதுக்கு பிறகு கேக் வேண்டி ஏன் அஸ்மி கேக் பண்ணி வடிவாக சாப்பிட்டோம்.
இந்த பைக் எடுத்து சாப்பிட்டோம்.
அப்ப அம்மம்மா
போட்டோ போன்
இப்படி குடிச்சோம்.
அம்மம்மா கங்க.
அம்மா கேக் குடிக்கல
ஆமா, ஐயோ மறந்து போட்டோமே.
பார்த்தீங்களா? அம்மா மறந்துட்டா அஸ்மி. ரைட் ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போய் வடியாக கேக்கெல்லாம் சாப்பிட்டு ஒன்றை பொண்ணெலாம் குடிச்சிட்டு கொண்டு தான் பார்த்தீங்களா? என்ன பெரியம்மா ஐஸ்கிரீம் குடிக்கல, அதெல்லாம் அந்த ஐஸ்கிரீம் கொண்டு வந்தது.
மறந்துட்டேன்பா.
என்ன அஸ்மி? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே நாங்கள் வரைக்கும் டவுனில் என்ன அஸ்மி இருந்தது? ஏசு பாலன் வந்தது இதெல்லாம்
ஏசப்பா ஏசப்பா பிறந்துருக்கு. எப்படி இந்த எப்படி எப்படி இருந்து
போய் வழியாக பார்த்து ரைட் ஓகே. அப்புறம் ஜேசு பாலன் அந்த சீலையெல்லாம் வச்சு வடிவாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் முதல்ல விட என்ன போன வருஷத்தை விட இந்த வருஷம்
முதல்ல விட இங்க அந்த போன வருஷம் இந்த பெரிய கிறிஸ்மஸ் ட்ரீயா வச்சிருந்தாங்க.
ஓ
நட்சத்திரமும் அதே மாதிரி தான். ஆனால் பெரிய பட்டி தான் செஞ்சு இந்த முறையும் படிவாக தாங்க இருக்கு.
இந்த முறை வடியாக இருக்குது. கொஞ்சம் வேணும்னு சொன்னால் வெள்ளத்தால் அலைஞ்சாக்களுக்காண்டி என்ன செய்யணும்னா அமௌண்ட் எல்லாம் கலெக்ட் பண்ணி அங்கே கொடுத்துருக்கணும் அப்படின்னு சியானா சொல்லிச்சு. இப்போ நாங்கள் அதை ரெண்டு பேருக்கும் முதல்ல அஸ்மியை கொண்டே காட்டிட்டேன் அஸ்மி, பிறகு ரித்திகையா கூட்டிக் கொண்டே ரித்திகையா காட்டிட்டு அப்படியே வீட்டை வந்தாங்க. ஏன்னாம்மா பேசியையும் கூட்டிக் கொண்டே காட்டினாங்க.
மேசி
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சொல்லுங்க,
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பிகே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்க
இந்த மாதிரி வீடியோ வந்து நாங்கள் பிகே பாய்.
பாய்.